Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த ஆட்களை நிப்பாட்டுது, அந்த வேட்பாளர்களுக்கு அந்த பகுதியில் எவ்வளோ ஒரு பலம் இருக்குது, அவங்களோட சாதகம் பாதகம் என்ன, எந்தெந்த கட்சி எதுக்காக அந்த இடத்துல ஆட்கள் நிறுத்துது, அவங்க என்ன இதுக்கு முன்னாடி அந்த பணிகள்லாம் செய்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த தேர்தல்னாலே வந்து ஒரு மாறுதல் வேணுங்கிறதுக்காக தான் மக்கள் வந்து தேர்தலை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இப்போ வர இளைஞர்கள் வந்து உற்று நோக்கிறது என்னன்னா, எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு மாறுதல் வரணும் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னெல்லாம் வந்து ஏதோ ஒரு தேர்தல் வாக்குறுதியை வந்து நம்ம சொல்லிட்டு அந்த வாக்குறுதியை வந்து இப்போ வந்து நான் செஞ்சேன், இப்போ நான் வந்து நம்ம செய்வேன் அப்படிலாம் வந்து சொல்லிடலாம். ஆனால் இன்றைக்கி என்னன்னா, கடவுள்கிட்ட கூட ஏமாத்திடலாம் போல இருக்கு, ஆனால் அந்த கூகுள்கிட்ட ஏமாற்ற முடியல. ஏற்கனவே நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதியை ஏன் செய்யலை அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேட்கறதுக்கு வந்து மக்கள் தயாராகிட்டாங்க. ஏன்னா அவங்க மகன்கள்லாம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாத்துக்குமே வந்து கூகுளில் வந்து தட்டுறாங்க, தட்டினோன்னே எல்லாம் வருது, அதை வந்து எடுத்து படிச்சுட்டு வந்து கேட்குறாங்க. ஏற்கனவே நீங்கள் இதை தான் சொன்னீங்க, ஆனால் அதெல்லாம் செய்யலை, ஏன் இப்போ திருப்பி எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வாக்கெல்லாம் கேட்க வாரீங்க அப்படின்னு சொல்லி வந்து பல பகுதிகளை வந்து பிரச்சனைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு ஊடகவியலாளராக இருந்து எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ வந்து ஒரு பார்க்குறோம், அந்த பார்க்குறத வந்து மட்டும் செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறது வந்து ஊடகவியலாளரோட வேலை கிடையாது. அதோட என்ன கூடுதலான வேலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு ஆய்வு செய்து இந்த மக்கள்கிட்ட போய் இதை கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த தீண்டாமைங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒன்று பொருளாதார தீண்டாமையாக இருக்கும், இல்லை அந்த கட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சிறிய கட்சி பெரிய கட்சி அப்படி ஒரு தீண்டாமை இருக்கும். இது போல் வந்து பல தீண்டாமைகள் வந்து இருந்துகிட்டு இருக்குது. பத்திரிகைகள்லையும் அப்படி தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில கட்சிகள் எல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 4 முனை போட்டி தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா? அதாவது திமுக ஒரு கூட்டணி, அண்ணா திமுக வந்து ஒரு கூட்டணியில் இருக்குது, அதே போல் வந்து பாரதிய ஜனதா ஒரு கூட்டணியில் இருக்குது, தனிச்சு நிற்கிறது நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்குது. இந்த 4 கட்சிகள் தான் பிரதானமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து அது இந்த தேர்தலில் முக்கிய பங்காற்றுது. இதில் எந்தெந்த கட்சிகள் யாரோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அந்த கட்சிகள் நினைக்கிற வேட்பாளர்கள் என்னென்ன இதுக்கு முன்னாடி வந்து பேசியிருக்காங்க, இப்போ வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட தகுதிகள் என்ன, அந்த மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற வந்து நம்மளோட ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அங்கே போய் பார்க்குறாங்க. பார்க்குறதுல அந்த ரிப்போர்ட்டர்ஸுக்கு என்ன தெரிய வருதோ அதை வந்து நம்மள்ட்ட சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம முழுமையாக பதிவு பண்ணுறோம். இப்போ சில இதில் வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 பேர்கிட்ட முன்னாடியே சொல்லிடுவாங்க. சொன்னோன்னா வந்து அந்த 10 பேர் தயாராக இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க. கேட்டோன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்கள் வந்து, ஏன்னா அவங்க ஏற்கனவே முன்னாடியே ஏற்பாடு பண்ணவங்க தானே, அதனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இங்கே இங்கே இவங்களுக்கு தான் நாங்கள் வந்து வாக்கு செலுத்துவோம் அப்படின்றப்ப சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து நம்மளோட ஆட்களை அப்படி கொண்டு போகிறது இல்லை. ஏற்கனவே என்ன நடந்தது, அந்த பகுதியில் வந்து ஒரு டீ குடிக்கிறப்ப போ தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்பி அந்த நடந்த விஷயங்கள், இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்கள், இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டு எனக்கு வந்து சரியான ஒரு தகவல்களை எனக்கு நீங்கள் தரணும் அப்படி தான் நம்ம சொல்லி அனுப்புகிறோம். அப்படிதான் வந்து நம்ம வந்து எல்லா பகுதியிலுமே நம்ம வந்து அனுப்பியிருக்கிறோம். அதுக்குன்னு எல்லா பகுதியிலும் அனுப்பியிருந்தாலும் அங்கே அத்தனை லட்சம் மக்களையும் வந்து நம்ம போய் நேராக சந்திச்சோமா அப்படின்னு பார்த்தா சந்திக்க முடியாது. அதுக்கு வந்து சாத்தியக்கூறும் கிடையாது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பகுதி போகிறோம் அப்படின்னோம்னா முக்கியமாக வந்து நாங்கள் பார்க்குற வந்து ஒரு டீ கடையில் பார்ப்போம், அதே போல் சந்தைகளில் பார்ப்போம், அதே போல் பெண்கள் அதிகமாக கூடுற இடங்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே பார்ப்போம். ஏன்னா அங்கே ஒரு பெண்கள் தான் வந்து இன்றைக்கி யார் வரணும் அப்படிங்கிற தீர்மானிக்கிற சக்தியை வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அவங்களுக்குள்ள பேசும்போது என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த கட்சி தாண்டி வாக்கு செலுத்த போகிறேன், நீ அதனால இதை செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலை வந்து எப்போதுமே வந்து உண்டாயிருக்கு அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து அரசியல் நோக்கர்கள் பலருக்குமே தெரியும். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம எந்த தொகுதியை நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பின்தங்கிய தொகுதியில் ஒரு தொகுதியாக இருக்குது. எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை அப்படிங்கிற நாடாளுமன்ற தொகுதி தான் இருக்குது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் அதிக தடவை யார் வென்றிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் வென்றிருக்குது. ஐயா ப சிதம்பரம் அதிக தடவை வென்றிருக்கிறாரு அங்கே. அதுக்கப்புறம் யார் வென்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமாக அங்கே வந்து வென்றிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்சிகள் திமுக இவங்கெல்லாம் வந்து பெரிய வெற்றியெல்லாம் அங்கே பெறல, ஒரு சிறிய வெற்றி தான் அவங்க வந்து பெறாங்க. அதுக்கப்புறம் யார் வென்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ப சிதம்பரத்தோட மகன் வந்து போன தடவை வந்து வென்றிருக்கிறாப்புல, அதான் கார்த்தி சிதம்பரம். அவரை தான் வந்து திமுக சார்பில், திமுக கூட்டணி சார்பில், அதை இந்தியா கூட்டணின்னு அவங்க சொல்லி நிப்பாட்டுறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கார்த்திக் சிதம்பரத்தை நிப்பாட்டுறாங்க. அடுத்தது வந்து அண்ணா திமுக சார்பில் யார் நிப்பாட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேவியர் தாஸ் அப்படிங்கிறவரை நிப்பாட்டுறாங்க. அது வந்து எதுக்கு அந்த இடத்துல வந்து அவரை நிப்பாட்டுறாங்கன்னு தெரில. சில பேர்ட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க, அவர் கிறிஸ்தவராக வந்து கன்வெர்டட் ஆனாலும் கூட அவர் வந்து அங்கே இருக்க ஒரு சமூகத்துக்கு முக்கியமான ஒரு சமூகத்தில் இருக்கிறவர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊடகத்தில் சாதியை பற்றி அதிகமாக பேசுறது கிடையாது. அதனால வந்து நான் அதை அப்படியே கடந்து அடுத்தது நம்ம யார் நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தது வந்து யாரை நிப்பாட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஏற்கனவே சொன்னல சாதியை வந்து நான் அதிகம் பேசுறது இல்லைன்னு. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் தேவநாதன் யாதவ் அப்படிங்கிறவர் தான் நிப்பாட்டியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னோம், சாதியை பற்றி அதிகமாக பேச மாட்டோம்னா, ஆனால் வேறு வழி இல்லை, அவங்களே தான் சொல்கிறாங்க தேவநாதன் யாதவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து தொழிலதிபர் அப்படின்றாங்க, வின் டிவிலாம் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்றாங்க. அவங்களோட சமூகத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது, அதனால வந்து அவரை நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படி கூட சொல்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அதை மட்டும் நம்பி மட்டும் அவங்க நிப்பாட்டல. அங்கே வந்து இப்போ பாரதிய ஜனதாவோட ஓபிஎஸ் வந்து கூட்டணியில் இருக்கிறாரு, அதே போல் வந்து டிடிவி தினகரன் கூட்டணியில் இருக்கிறாரு. அந்த சமூகத்தோட வாக்கையும் வாங்கிடலாங்கிற ஒரு நம்பிக்கையில் அங்கே வந்து அவரை நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தேர்தல் அப்போ தான் தெரியும், இவங்களோட வாக்கு வந்து அங்கே விழுந்துச்சா இல்லை இவங்களுக்கு இருந்த செல்வாக்கு வந்து அங்கே போயிடுச்சா அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். அடுத்தது வந்து யாரை நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதை தொடர்ந்து வந்து தனிச்சு தேர்தல் அரசியலில் சந்திச்சுட்டு இருக்குது நாம் தமிழர் கட்சி. அது சார்பாக வந்து யாரை நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழிலரசி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் நிப்பாட்டியிருக்கிறாங்க. அவங்க படித்தவங்களா இருக்கிறாங்க.
இதே போல தான் வந்து ஒரு 4 கட்சிகள் தொடர்ந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க. நம்ம எப்பவுமே வந்து சுயேட்சைகள் வந்து நம்ம அதிகமாக பார்க்கறது இல்லை. ஏன்னா வந்து நல்லாவே தெரியும், சுயேட்சைகள் தமிழ்நாட்டில் வெல்லுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இப்போதைக்கு இல்லை. அதுபோல் ஒரு வாய்ப்பு ஏற்படணும் அப்படிங்கிறது தான் என்ன மாதிரி ஊடகவியலாளர்களுக்கெல்லாம் ஒரு நோக்கமே. ஏன்னா அவங்க ஒரு நல்லவர்களாக நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து தான் நிற்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க தனியாக நின்னாலும் வெல்லுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்தால் தான் இங்கே அரசியல் வந்து சரியாக நடக்கும் அப்படிங்கிறத நானாக வந்து நம்புகிறேன். இது போல் வந்து பல இடங்கள்ல வந்து நடந்து இருக்குது இல்லையா? அப்போ வந்து நம்ம இது இப்போ சிவகங்கையில் இவங்கெல்லாம் நிற்கிறாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். சிவகங்கையில் ஏற்கனவே நின்ன கார்த்திக் சிதம்பரம் என்ன செய்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் செய்யலை அப்படிங்கிறத மக்கள் சொல்கிறாங்க. அவர் வந்து திமுக பலத்தையும் தன் சொந்த சாதிய பலத்தையும் நம்பி தான் அங்கே நிற்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அங்கே வந்து அவர் என்ன செய்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசுகிட்ட வந்து பேசி ஒரு கல்லூரியை வந்து வாங்கியிருக்கிறாரு அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, தமிழக அரசுகிட்ட பேசி கல்லூரியை வாங்குறதுக்கு இவருக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு போகணுன்ற அவசியமே இல்லை அப்படிங்கிறதையும் அங்கே வந்து சொல்கிறாங்க, மக்கள் எடுத்து வைக்கிறாங்க. அதுபடி பார்க்கும்போது ஏற்கனவே வந்து அங்கே திமுகவில் பெருசாக வந்து அதை காங்கிரஸ் கூட்டணிக்கு அங்கே வந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, கள நிலவரம் அப்படிங்கிறதான் வந்து நல்லா தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2009க்கு அப்புறமே அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து ப. சிதம்பரம் தான் வென்றாரு அப்படின்னு சொன்னால் கூட அவரை எதிர்த்து நின்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுகவில் மிக பிரபலமாக அதை இளைஞர்கள் மத்தியிலும் சரி ஊடகங்கள் மத்தியிலும் சரி ரொம்ப பிரபலமாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ராஜீவ் காந்திங்கிறவர் தான் அங்கே இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே வந்து நாம் தமிழ் கட்சியில் இருந்தவர், இப்போ வந்து திமுக கட்சியில் அங்கே இருக்கிறாரு. அவர் வந்து வெளியில போய் அதிகமாக வந்து பரப்புரையெல்லாம் பண்ணல அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு வந்து மரபணுலேயே வந்து காங்கிரஸை வீழ்த்தணுங்கிற எண்ணங்கள் வந்து அவருக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறதான் வந்து சொல்றாங்க. அதனால தான் வந்து அவர்கிட்ட இருக்கிற இளைஞர்களை அதிகமாக வந்து அங்கே வந்து பயன்படுத்தலை, கார்த்திக் சிதம்பரத்துக்கு வந்து வேலை செய்யலை அப்படிங்கிறதான் நமக்கு கிடைச்ச தகவல்கள் தெரிவிக்குது. அதே போல் வந்து அவர் எங்கே போய் பேசுனதுக்கு உண்டான இந்த ஆதாரங்கள் நமக்கு எதுவும் கிடைக்கல. அது கிடைச்சாலும் அனுப்புனா நம்ம அடுத்தடுத்த சுற்றுகள் நம்ம வரும்போது இதே தொகுதியை நம்ம பார்க்கும்போது அதை நம்ம போட தயாராக தான் இருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து எக்காரணத்தை கொண்டும் இங்கே காங்கிரஸ் வெல்றதை விரும்பவே மாட்டார் அப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா திமுக கூட்டணியிலேயே இருக்கிற தமிழக வாழ்வு உரிமை கட்சியோட வேல்முருகன் அண்ணன் வந்து என்ன செய்வாங்கன்னா காங்கிரஸ் வெல்லவே கூடாதுங்கிறதுக்காக காங்கிரஸ் நிற்கிற இடத்துக்கு அவர் வந்து வாக்கு சேகரிக்க போக மாட்டாராம். அதே கொள்கையில் உள்ளவர் தான் இவர் ராஜீவ்காந்தியும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே இந்த தேர்தலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து ராஜீவ்காந்தி வாக்கு கேட்கலன்னா கூட அங்கே அவங்களோட சமூகத்தோட வாக்கு, அதாவது கார்த்திக் சிதம்பரத்தோட சமூகத்தோட வாக்குகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதே சமயங்களில் அடுத்தது யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சேவியர் தாஸுங்கிறவர் நிற்கிறாரு. அவருக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அரசியலுக்கு புதுசுனா கூட எடப்பாடி வந்து எந்த ஒரு நம்பிக்கையில் அவர் வந்து நிப்பாட்டி இருக்கிறான்னு தெரில. அங்கே வந்து அவருக்கும் உண்டான அந்த அதிமுகவுக்கான ஒரு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் அவங்க இங்கே தமிழக அரசியல்களில் என்ன வந்து எப்படி ஒரு யுக்திகளை பயன்படுத்துவாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த யுக்திகளை நம்பி தான் வந்து அவர் வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பாரதிய ஜனதா கட்சியில் வந்து நிப்பாட்டி இருக்கிறவர் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற டிடிவி தினகரன் ஐயாவோடது, அடுத்த ஓபிஎஸோட அந்த ஒரு செல்வாக்கு, அடுத்த வந்து இவரோட சமூகத்தோட செல்வாக்கு, இதெல்லாம் வச்சு வந்து நம்ம ஒரு வாக்குகள் வாங்கிடலாம் அப்படின்னு தான் சொல்லி நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்றாங்க. எழிலரசியை வந்து நாம் தமிழர் கட்சியில் நிப்பாட்டி இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது அப்படின்னு போய் நம்ம கேட்டோம். தேர்தலுக்கும் புதுசு, அந்த பகுதிக்கும் புதுசாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கேயே பிறந்த பெண்மணி தான் அப்படின்னு கூட வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க வாக்கப்பட்டு வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள ஒரு திருவையாறுல தான் வாக்கப்பட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து படித்த பெண்மணியாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற இளைஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே வந்து ஒரு மாறுதல் நமக்கு வேணும், அதே சமயத்தில் காங்கிரஸ் எக்காரத்தையும் வெள்ளையே கூடாதுன்னு நினைக்கிற சில இளைஞர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, பிஜேபியும் வேண்டாம் காங்கிரஸும் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அந்த பொதுப்படையான வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இவங்களுக்கு வந்து அதை எழிலரசிக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அந்த இடத்த பொறுத்த வரைக்கும், அதாவது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் சாதி வெல்லுதா அப்படின்னு பார்த்தா அதை வந்து சொல்கிற இடம் வந்து எதா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தேர்தலோட ரிசல்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா சாதியையும் பணத்தையும் நம்பி வந்து நிற்கிறாங்க. இந்த இடத்துல எந்த இது வெளில போகுது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம உறுதியாக வந்து காங்கிரஸ் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஏன்னா இத்தனை ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் வெளில வச்சதே அவங்களோட சுய சாதி தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த முறை வந்து இந்த ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் வந்து திமுக உள்ளவங்க காங்கிரஸுக்கு வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உள்ளடி வேலைகள் நிறையா பண்ணுறாங்க. இவங்க வந்து வாக்கு சேகரிக்கலைனாலும் பரவாயில்ல, வாக்கை வந்து சிதைப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. அப்படி அங்கே பார்க்கும்போது எது வந்து முந்தி வரும் அப்படின்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்க நிலமையில வந்து இந்த அதிமுக கொஞ்சம் முன்னாடி நிற்கிது. அதுக்கு அடுத்து வந்து தான் காங்கிரஸில் உள்ள அந்த திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், இந்த பாரதிய ஜனதா இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இங்கே இளைஞர்கள் மத்தியில் எந்த கட்சிக்கு வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்குது, ஒரு மாற்று அரசியல் விரும்புகிறவங்க எதை நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழிலரசி, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்துவாங்கன்னு தெரியுது. இதில் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமை வந்து முன்னணியில் இருக்கிற வந்து இப்போ அதிமுக தான் முன்னணியில் இருக்குது அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரியுது. அடுத்தது வந்து வேற ஒரு தொகுதியில் நம்ம வந்து பார்த்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.